Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ரஜினி சாரோட அடுத்த படத்தோட ஷூட்டிங் எப்ப ஆரம்பிக்க போறாங்க, அது எங்க நடத்த போறாங்க, அதுக்கு முன்னாடி டைட்டில் வெளியிடுவாங்களா மாட்டாங்களா, போட்டோ ஷூட் நடத்துறாங்களா, அதுக்கான போஸ்டர்ஸ் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, ஸோ பட பூஜை என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து நிற்பீங்க. ஸோ நம்ம எல்லா லேட்டஸ்டான தகவலையும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணின்னு இருக்கோம். இப்ப கிடைச்ச நமக்கு ஒரு சூப்பரான ஒரு தகவல் என்னக்கா, இந்த படம் அதாவது ரஜினி சாரோட நூத்தி அறுபத்தி ஆறாவது படம் ஷூட்டிங் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து மும்பையில தான் நடக்க போறதுன்றது கன்ஃபார்ம் இருக்கு. அதுக்காக செட் அமைக்கிறதுக்கான பணிகளுக்கு வந்து இப்ப எல்லாமே வந்து ஈடுபடுத்தினுக்காங்க. சோ அதுக்கான வேலைகளும் வந்து முடுக்கி விட்டுருக்காராம் A R Murugadoss sir. So Rajini sir வந்து இந்த படத்தை மும்பையில எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் கருதுனாவும், சோ அதுக்கு வந்து இப்ப முருகதாஸ் வந்து ஓகே சொல்லிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஏன்னா அவருக்கு வந்து ரொம்பவே பிடித்தமான ஒரு இடம் அது ஏஆர் முருகதாஸுக்கும். ஏன்னா அவரோட துப்பாக்கி படம் பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க மும்பையில எடுக்கிற மாதிரி தான் இருக்கும் படம் ஃபுல்லா. சோ அந்த சென்டிமெண்ட் அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போகவே கண்டிப்பா அங்கே பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓகே சொல்லிருக்காராம். சோ ரஜினி சாருக்கும் பாத்தீங்கன்னாக்கா அவரோட படங்கள் எது எதெல்லாம் வந்து மும்பையை பேஸ் பண்ணி எடுத்த படம் எல்லாமே வந்து மிகப்பெரிய ஹிட் ஆயிருக்கு. சோ பாஷா ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் நம்ம சொல்லலாம். சோ ரெண்டு பேருக்குமே பிடித்தமான ஒரு இடம் மும்பை வந்து அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. சோ இந்த படத்தோடைய நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஷெட்யூல் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா மும்பை அதை சுத்தி இருக்கிற பகுதியில தான் எடுக்க போறாங்களாம். சோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. சோ ரஜினி சாரோட அந்த சென்டிமெண்ட் மறுபடியும் ஒர்க் ஆகுமா, அது மறுபடியும் வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ரஜினி சாருக்கு அதை அமைச்சு தருமா அப்படின்றதான் என்னோட கேள்வி. கண்டிப்பா தரும்ன்றதுதான் இது வரைக்கும் நடந்த எல்லா ஃபேக்டர் அந்த இது பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ மறுபடியும் இந்த ஷூட்டிங் எப்ப ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஏப்ரல் ஃபோர்டீனுக்கு மேல ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறு இருக்குன்ற மாதிரி சொல்லிருக்காங்க. சோ வருஷ பருப்புக்கு அப்புறமேட்டா ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சிருக்காங்களாம். சோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த படத்துக்கான போட்டோ ஷூட் நடத்தப்படும்ன்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஒருவேளை போட்டோ ஷூட் நடத்தி முடிச்சுட்டாக்கா இந்த படத்தோட டைட்டில், இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரோட இந்த ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. சோ இதுக்கெல்லாம் போக போக தான் நமக்கு வெளி தெரியும். இப்போதைக்கு நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. மும்பையில இந்த படத்தோட நைன்டி பர்சன்ட் ஆஃப் ஷூட்டிங் நடத்துறதுக்கு சாத்தியக்கூறு இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. சோ மும்பையில செட் அமைக்கிறதுக்கான பணியிலையும் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க முருகதாஸோட டீம்லாம். சோ இதை பத்தி உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.